வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 20/8/2024 அன்றைக்கி எடுக்கிற மாடு மொத்தம் 10 மாடு விற்பனைங்க. 10 மாடு பெருவெட்டு, 5 மாடு சென மாடு, 5 மாடு கைக்கிறவ எல்லாமே சொல்லிட்டு வரேன். ஐக்கு 5 மாடு கைக்கிறவங்கன்னா செனை இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னாலும் இல்லை. 5 மாடு, 5 மாடு உறுதியான செக்கப் செனை. மாடுகளை பெருவெட்டு, ஒரு நேரம் 10 10 சர்வ சாதாரணமாக கறக்கக்கூடிய மாடுக. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணாத்த உங்களுக்கு அந்த அளவுக்கு 5 5 கறக்கும். சிவா இங்கே வா சிவா, ஒரு அந்த மாட்டை இங்கே காட்டு சாமி. அது கூட ஒரு சார் அது உள்ளே கட்டிக்கிறது வராங்க காட்டு கறவை. ஃபஸ்ட்டு இப்போ கைக்கரை ஓடுற 5 மாடு பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு இது. ஃபஸ்ட்டு மாடு நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. 5 5 லிட்டர் ஒரு நாளைக்கு 10, 12, 13 வரைக்கும் போகும். 2 நாள் 3 நாள் பக்குவம் பண்ணவானு கெடேரி, ரெண்டாம் நீத்து கெடேரி. ஃபஸ்ட்டு மாடு கைக்கிறவை, செனை உறுதி இல்லை. ஆனால் மடி செட்டு எல்லாம் பாருங்கள், நல்லா கறக்கூடி மாடு இது. வந்து இந்த மடி செட்டு எல்லாமே சொல்கிறேன், காலையில் கறக்காதது. மணி இப்போ மத்தியானம் 12 மணி ஆகுதுங்க. ஏன்னா நம்ம உண்மையை சொல்லிடணும். ஆனால் கறவை நல்லா கறவை கறந்து போடும். ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி கறவங்க நல்லா ஹெச்சப்பு வெயில் தான் கட்டிக்கிற வீடியோவுக்காக. இதெல்லாம் மாடெல்லாம் பெருபட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா காம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. காம்புக்கெல்லாம் கேரண்டி, தமிழுக்கு கேரண்டி. ஃபஸ்ட்டு மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 45,000 ஃபஸ்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை. இது நல்ல பெருவெட்டு, சர்வ சாதாரணமாக 6 6 12 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கும். வெயில் இன்ன வரைக்கும் விட்டுருந்தேன், அதே கெசு கெசுங்குதுங்க. பக்குவம் பண்ண நல்லா ரத்தம் பிடிக்க பிடிக்கும் உங்களுக்கு 7 8 பால் வரும். மாடு எல்லாமே நல்ல பெருவெட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது 45 ரூபா தான். மடி செட்டு நல்லா கெடேரி கோப்புங்க. மாடு பெருவெட்டு இருக்குது. 45. ரெண்டாவது மொட்டை நல்லா பெரிய மொட்டைங்க, 45. கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே மின்பின் பண்ணி தர்றேன். மின்பின் தண்ணி தர்றதுக்காக அதுக்காக தரத்தட்டு பண்ண முடியாது. எதை நம்ம ஓரளவுக்கு பண்ணி தர்றேன். 2 மாடு 3 மாடு வேணும்னாலும் எடுங்க. இல்லை அப்புறம் அதுக்குள்ளே வித்தாச்சுன்னு சொல்ல வேண்டாம். யாராச்சும் ஆண்டவஞ்சாலும் விற்கிட்டு தான் நம்ம போடுறது. 2 மாடு 3 மாடு எடுத்தாச்சுன்னா நான் வித்தாச்சுன்னு தான் சொல்லுவேன். இல்லைனாலும் நீங்கள் வந்து அட்வான்ஸ் போட்டு போட்டு பார்த்து பிடிக்கலாம். ரெண்டாவது மாடு சொல்லிட்டேன், 45 ரூபா விலை. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு பெருவெட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை சர்வ சாதாரணம் 5 5 லிட்டர் வரும். எல்லாம் வீடியோவுக்காக வெயில கட்டி இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலாச்சு. மோடத்து வெயிலுக்கு அதுக்கு சுருன்னு அடிக்குது. இந்த மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா கறவை பால் எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடு பெருவெட்டு.
மாடு நல்லா நீ நெட்டு போக்கெல்லாம் இருக்குதுங்க. கம்முரெல்லாம் கையை தண்டி விழுகு. இதெல்லாம் கண்ணு போட்டோம்னா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 70 ரூபா 80 ரூபாய்க்கு போகிற மாடு. பூரா ஹெச்சப்புங்க. நிறைய ஹெச்சப்பு கேட்டாங்க கூட கொண்டாந்தேன். சாதாரணமாக கறக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு 47,000. மூணாவது மாடு ஹெச்சப்பு. நல்லா மடி செட்டு பார்த்துக்குங்க. கறவை கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்கும் பொறுப்பு கட்டி தரேன். கொண்டு போய் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா கறக்கு. மாடு நல்ல பெருவெட்டு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, மீடியமாக நல்லா இருக்குது மாடு. ஒரே சுழி பாருங்க, மின்னுக்கு தெளி இருக்குது ஆச்சுங்களா. ஹெச்எப் பூரா நல்லா தெளிவான மாடுக்கு பூரா ஒரே சுழி தான், மின்னுக்கு தெளி தான் இருக்குது. அடுத்து பேர் சொல்லிட்டு அடுத்து 1 2 3 நாலாவது மாடு. நாலாவது மாடு வாய்ப்பு பேச ஒன்றும் பேசல, நம்ம வீடு. நாலாவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கிடையாது. மாடு நல்ல பெருவெட்டுக்கு வெயிலுக்கு இப்போ பறக்குது. நல்லா ரெண்டாம் நீத்து கிடையாது. கருங்காம்பு கறவை கறவை எல்லாம் சூப்பராக வரும். இதெல்லாம் இளங்கட்டில் 10 10 அடிச்சுதுங்க. இப்போ ஏதாவது இளஞ்சனையாக இருக்குமே இல்லை. இப்போ சர்வ சாதாரணம் உங்களுக்கு 5 5 லிட்டர் ஒரு நேரத்துக்கு சர்வ சாதாரணமாக கிடக்கு. அதுக்கு மேலே பக்குவம் பண்ணிங்கன்னா 6 6 12 13 அந்த மாதிரி வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 44,000. நாலாவது மாடு. மாடு நல்லா பெருவெட்டுங்க. கோணாங்குறி எல்லாம் இருக்குது. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக நல்ல முறையாக கறக்கலாம். 44,000. அடுத்து அஞ்சாவது மாடு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா சுழியெல்லாம் இது கரெக்டாக இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே சுழி தான். இது நல்ல மொட்டை, 3 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குங்க. நல்லா சாதி மொட்டை, ஒரே சுழிதான். இந்த மின்னுக்கு தெளிதான் இருக்குது. இறப்பட்டைக்கு வந்துச்சுதா. இதெல்லாம் வெயிலுக்கு கட்டி இப்போ கால் மணி நேரம் இருக்குது. வீடியோ அடிச்சு சிறப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான மொட்டை. கறவை 5 5 லிட்டர் சர்வசாதாரணமாக வரும். வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு மொட்டை பார்த்தீங்கன்னா 40,000 கொடுங்க தர்ற. நல்லா கறக்கு கெடேரி, அருமை கெடேரி கருங்காம்போட சூப்பராக உங்களுக்கு கொடி கறக்கும். அஞ்சாவது மாடு. 5 மாடு இப்போ நான் செனை உறுதி இல்லாத மாடு போட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பூராமே உறுதியான செனையில் 5 மாடு போடுறேன். 10 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அடுத்து பார்த்தீங்கன்னா சென மாடு 5 போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த கெடேரி, ரெண்டாம் நீத்து கெடேரி. மொட்டை நல்ல பெருவெட்டு. கண்ணு போடுச்சுன்னா 10 10 அடிக்கி. செனை ஒரு 6 மாதம் அந்த மாதிரி, இன்னொரு 30 நாள் 35 நாளுக்கு நீங்கள் கறக்கலாம். செனை நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம், இல்லை நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பிடிச்சிக்கலாம் பணம் போட்டு, இல்லை அங்கே கொண்டு போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மாடு பெருவெட்டு, நல்ல நாகரிகமான மொட்டை, ஒரே சுழி. அதே போல் பார்த்தீங்கன்னா மின்னுக்கு தள்ளிட்டே இருக்குது. வேறு தப்பு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. காம்பு நல்லா கருங்காம்புங்க, கறக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. செனை வந்து 6 மாதத்துக்கு மேலே. அப்போ உங்களுக்கு வந்து இன்னொரு 4 ஒரு மாதம் ஒரு 30 40 நாள் கறக்கலாம் நீங்கள். ஏன்னா எந்த டாக்டர் பார்க்குறது ஒரு 10-20 நாள் மின் பின் வரும். அது 6 கரெக்டாக சொல்கிறது ஒரு மாதம் வரைக்கும் வரும், 1.5 மாதம் வரைக்கும் வரும். டாக்டர் கை வைக்கிற பொறுத்து. நம்மளது நான் சொல்கிற செனையில் எல்லாமே எச்சுத்தே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாளைக்கு கறந்துட்டு விடுங்க. மாடு தெளிவான மாடு, நல்லா காம்படி எல்லாம் இருக்கும். ரொம்ப லேட்டாக வரைக்கும் சொன்னால் வீடியோ ரொம்ப லென்த் ஆகி போயிடும், அதுக்காக சொல்கிறேன். ஆறாவது மாடு, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50,000. செனையோட தார 50,000த்துக்கு மொட்டை. இதெல்லாம் ஈனுச்சுங்கன்னா ஒரு 70 ரூபா 50 ரூபாய்க்கு போகுது. ஈரோடு சந்தைக்கே பார்த்தீங்கன்னா 90 ரூபா வரைக்கும் போகுது. ஹே, அடுத்து இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா 4 பல்லு, 4 பல்லு. இது எத்தனாவது மாடுங்க? ஏழாவது மாடு. ஆ, ஏழாவது மாடு, 4 பல்லு கெடேரி. செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒரு 4 மாதம், 4.5 மாதம், நாலே பழுத்த கெடேரி. மாடு இன்னும் பெருவெட்டாகு அளவு ஒரு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. 4 பழுத்த ஒரு 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 32 1000 கொடுங்க. 32 சொல்லி 31 கூட கொடுக்கல. ஆனால் நாலே பழுத்த செனை உறுதி. 2 நேரம் நீங்கள் கை வச்சு கறக்கலாம். 4 மாதம்னா இன்னும் 3 மாதத்துக்கு நீங்கள் கறக்கலாம். அடுத்து எட்டாவது மாடு. எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்ல பெருவெட்டு. செனை வந்து தெளிவாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஒவ்வொன்று கிரி சொல்லிட்டு எடுத்து போடுங்க. இது நல்ல மாடு பெருவெட்டு, சுழி முதுகுல இருக்குது. ஆனால் கரை பார்த்தீங்கன்னா 10 10 கேண்டி சொல்கிறாங்க. ஆனால் மாடு நல்ல பெருவெட்டு, பல்லு நல்ல பல்லு, ரெண்டாம் இது கிடையாதுனுங்க. இது அவங்க வாங்கினதே வந்து ஒரு பெரிய விலையாக சொன்னாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் வேண்டாம். 45 ரூபா. நல்லா மாடு பெருவெட்டு, செனை வந்து 6 மாதம் உறுதி. 45,000 கொடுத்தீங்கன்னா கொடுத்துருவேன். இது எல்லாமே விலை கிட்ட அனுசரித்து தான் போடுறேன். மாடு பாருங்க, இப்போ நான் பழைய மாடு போடுறதுக்கு இது கொஞ்சம் மாடுகளே வித்தியாசம் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாடு, செனை 6 மாதம், 5 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் செக் பண்ணிவிட்டு எல்லாமே செனைங்கிறது நான் கை வச்சு பார்க்காம செனை சொல்லவே மாட்டேன். என்னங்க இது 6 மாதம் பல்லு, 6 பல்லு, நல்லா கிராஸ் மாதிரிங்க. எந்த பண்ணையில் கெச்சப் கூட கறந்தாலும் பால் நல்லா இதுக்குன்னு ஒரு ரேட்டு கிடைக்கும். நல்லா தெளிவான கிடையாது. செனை வந்து அதான் 6 மாதம் உறுதினு வச்சுக்கோங்க. 6லேருந்து 5.5லேருந்து 6 வரைக்கும் கையை விட்டு எல்லாம் பார்த்துட்டேன். ஆறு டாக்டர் வச்சு நம்ம பார்க்க முடியாதுங்க. டாக்டர் வச்சு பெரிய டாக்டர் வச்சு எப்பவும் பார்க்குறத வச்சு பார்க்காம நான் செனைன்னு சொல்லவே மாட்டேன். 6 பல்லு கெடேரிதான். இது பார்த்தீங்கன்னா அதே 45 கொடுங்க. எத்தனாவது சார்? 9வது மாடு. அடுத்து 10வது மாடு சென மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா 5 5 பால் தாராளமாக வரும். தாராளமாக வரும்னா இளங்கன்னுல வந்து 6ம் 5ம் 11 12 லிட்டர் கறக்கு. இப்போ மடி பார்த்துக்குங்க. பல்லெல்லாம் நல்ல பல்லு. செனை வந்து ஒரு 7 இன்னொரு 30 நாளைக்கு வேணால் நீங்கள் 30 நாளைக்கு கறக்கிறதே சிரமம். ஒரு 20 நாளைக்கு கறக்கலாம் நீங்கள் ஒரு ஒரு நேரம். அப்புறம் பாலை விட்டுருவானு. நல்லா அடக்கமான மாடு, நல்லா கறக்கு. ஒரு 31,000 கொடுங்க 10வது மாடு. எல்லாமே விலை அனுசரித்து போட்டுருக்கிறேன். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதில் எந்த மாடு விற்கிதோ வித்தாச்சுன்னா வித்தாச்சுன்னா எழுதி போடுறேன். விற்கலினா நாளைக்கு எடுத்து களைச்சு உங்களுக்கு போடுறேன். தெளிவாக புரியும். எல்லாம் ஜாம் ஜாம்னு இருக்கும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.